தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஒரு சங்கத்திலிருந்து பிரிந்து வரவில்லை, ஒரு கட்சியிலிருந்தும் வரவில்லை. திருப்பூர் மாவட்டம் நெல்லிக்கவுண்டம்பாளையமான எனது தோட்டத்திலே 5 பேரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சங்கம் இன்று இப்படி வளர்ந்திருக்கிறது என்றால், பல லட்சக்கணக்கான விவசாயிகளை கவர்ந்திருக்கிறது என்றால் காரணம் இந்த சங்கத்தின் பயணிக்கக்கூடிய நாங்கள் அனைவரும் ஒழுக்கத்தையும் நேர்மையும் முதலிடமாக கொண்டிருக்கிறோம். எந்த அரசியல் கட்சியோடும் எங்களுக்கு உறவு கிடையாது, பகையும் கிடையாது. யார் தவறு செய்தாலும் அதை தட்டி கேட்கின்ற உரிமையோடு நாங்கள் உழவர்களின் உரிமைதான் எங்கள் உரிமை என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். சாதி சமயத்திற்கு அப்பாற்பட்டது இந்த சங்கம். நான் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக 10 ஆண்டு காலங்கள் பணிபுரிந்த நேரத்திலே எனது தோட்டத்திலே தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகம் என்னுடைய அனுமதி இல்லாமல் எனது நிலத்திலே டவர் போட்ட போது தான் அதை தட்டி கேட்ட காரணத்தால் நாங்கள் குண்டடம் காவல் நிலையத்தில் கைது செய்யப்பட்டு இருந்தோம். அப்போது அனைத்து அரசியல் கட்சிகளையும் அழைத்தோம், யாரும் வரவில்லை. எந்த சங்கமும் எங்களுக்கு துணை புரியவில்லை. விவசாய சங்கம் யாருமே துணை புரியல. அதற்கு பின்னாடி தான் ஒரு முடிவெடுத்தோம். என்னுடைய நிலத்தில் டவர் அமைச்சிட்டாங்க, இனிமேல் யாருடைய நிலத்திலும் டவர் அமைக்கக்கூடாது, நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று பூமித்தாயின் மீது சத்தியம் செய்துதான் இந்த சங்கத்தை ஆரம்பித்தோம். எந்த காசு பணத்திற்கும் நாங்கள் ஆசைப்படவில்லை. நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது. டவருக்காக ஆரம்பித்த சங்கம், அதுக்கு சட்ட வழிகாட்டிகள் யாருமே இல்லை. அப்போ தான் சென்னை உயர் நீதிமன்றத்திலே பணிபுரிந்து கொண்டிருந்த வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்களை அணுகினோம். அவர் கூட முதல்ல சொன்ன வார்த்தை, இந்த மண்ணிற்கு மின்சாரம் மிக மிக முக்கியம், அதை தடுக்கிறேன் என்று சொல்கிறீர்களே, இது நியாயமா என்று கேட்டார்கள். தடுப்பது எங்கள் நோக்கமல்ல ஐயா, விவசாயிகளுக்கு ஒரு பைசா கூட இழப்பீடே இல்லையே, எதுவுமே சொல்லாத அவர்களை காவல்துறையை வைத்து அடக்குமுறையோடு செய்து கொண்டிருக்கிறார்கள், அதை எப்படியேனும் தடுக்க வேண்டும் என்று சொல்லித்தான் கேட்டோம். ஒரு மாத கால அவகாசம் கொடுங்கள், அதற்கு நல்ல தீர்வை கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒரு மாதம் காலம் அவகாசத்திற்கு பின்னால் அவர் சொன்ன முதல் வார்த்தை, இந்த அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் விவசாயிகளை எல்லாம் எப்படி ஏமாற்றுகிறார்கள், அதை தட்டி கேட்க நானும் உங்களோடு பயணிக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய உயர்நீதிமன்ற பணியை மறந்து இன்று 24 மணி நேரமும் உழவர்கள் வாழ்க்கை தான் என் வாழ்க்கை என்று அயராது பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர் தமிழகத்திலே சுற்றாத மாவட்டங்களே இல்லை. ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று அங்கிருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் கூர்ந்து சட்ட ரீதியாகவும் கள போராட்டத்தின் மூலமும் மீட்டெடுத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதும் அறவழி போராட்டம் தான் இருக்கும். அறவழியிலே போராடித்தான் ஒவ்வொரு கோரிக்கைகளையும் வென்றெடுத்திருக்கிறோம். அதுபோல வருங்காலத்திலும் இந்த சங்கத்தினுடைய நோக்கம் கடன் விடுதலை பெற வேண்டும், விவசாயிகளுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக உங்களோடு தொடர்ந்து பயணிப்போம். என் அன்பான வேண்டுகோள் எல்லாம் இங்கு வந்திருக்கிற அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தங்களுடைய பகுதியிலே இந்த சங்கத்தை வளர்க்க வேண்டும். இந்த மாநாட்டை கூட்டுவதற்காக அரும்பாடுபட்டோம். அடுத்து ஒரு பெரிய மாநாடு கூட்ட வேண்டும் என்று சொன்னால் அது உழவர்கள் ஆகிய உங்கள் கையில் தான் இருக்கிறது. நாம் எப்போதும் ஓட்டு அரசியலுக்கு வரவில்லை. நாம் எடுப்பதெல்லாம் கோரிக்கை அரசியல். கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி எத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது, நிலங்கள் எல்லாம் பறிபோகிறது, இனாம் நிலம் என்று சொல்லி ஒரு பக்கம் போராட்டம். அதே போல இப்போது கூட திருப்பூர் மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பைப் லைன் போடுறாங்க. அந்த பைப் லைன் எதிர்த்தும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு போராட்டமும் வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால், திருப்பூர் மாவட்டத்திலே ஒரு போராட்டம் என்று சொல்லி ஏதாவது விவசாயிகளுக்கு பிரச்சனை என்று சொன்னால் அனைத்து மாவட்டங்களிலும் நீங்கள் திரண்டெழ வேண்டும். அப்போதுதான் அரசு நம்மை உற்று நோக்கும். இப்போதே உற்று நோக்கி இருக்கும். இத்தனை தாய்மார்களும் உழவர் பெருமக்களும் எங்கள் அழைப்பேற்று வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இது வெற்றி மாநாடு தான், அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இப்போது மட்டுமல்ல, சில மாவட்டங்களிலே நம்முடைய செய்தி போய் சேரலை. ஏன்னா நாம் முதல் முதலாக ஒரு மாநாடு நடத்தும் போது சில தவறுகளும் இருக்கலாம். இருந்தாலும் கூட செய்தித்தாள்களின் மூலமோ அல்லது தொலைக்காட்சியின் வழியாகவோ எதுவுமே சொல்லாத நம்ம செல்லிலேயே பார்த்துட்டு எல்லாரும் வந்திருக்கீங்கன்னா எங்கள் மீது நம்பிக்கை வைத்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்றும் நாம் துரோகம் செய்ய மாட்டோம். உங்களோடு தோளோடு தோள் நின்று உங்களுடைய கோரிக்கைகளை நிச்சயம் வென்றெடுப்போம். நீங்களும் உறுதுணையாக இருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.